Delhi யில் இன்று காலை இண்டிகோ விமானத்திற்கு மர்ம நபர்களால் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று காலை Delhi யில் இருந்து வாரணாசிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்திற்கு விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மர்ம நபர்களால் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்த விமான நிலைய அதிகாரிகள், போலீசார் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிளம்ப தயாராக இருந்த விமானத்தை தனி இடத்திற்கு கொண்டு சென்றனர். விமானத்தில் இருந்த பயணிகள் அவசர வழி மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றிய நிலையில் விமானத்தில் வெடிகுண்டுகள் ஏதும் வைக்கப்பட்டு உள்ளதா என வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் தீவிர சோதனை செய்து வருகின்றனர். புறப்பட தயாராக இருந்த விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாக வந்த மிரட்டலால் விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த Delhi போலீசார் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.